பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பிரதமர் modi பீதியில் உள்ளார்.
ம்.
அவரது பேச்சில் பதற்றம் தெரிகிறது. இன்னும் சில நாட்களில் கண்ணீர் சிந்தி அழுவார் அப்படின்னு ராகுல் காந்தி ஏப்ரல் 26ஆம் தேதி தெரிவித்தார்.
நீங்கள் வேணால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அதை சொல்லியிருந்தார்.
அப்படின்னு.
அதாவது அவருடைய ஒவ்வொரு அசைவுகளையும் வந்து ஒரு முழுசாக உள்ள வாங்கிட்டு இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு வந்து அதான் போடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வேணாலும் பாருங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், சில நாட்களில் வந்து வந்து கண்ணீர் சிந்துவார் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இன்றைக்கு 93 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கின்றது.
ம். இதுதான் இந்த 93லேயும் பார்த்தீங்கன்னா பாஜக அதிகம் வெல்லக்கூடிய, ஏற்கனவே வந்து 55க்கும் மேற்பட்ட தொகுதியில் பாஜக வைத்திருக்கக்கூடிய அந்த பேஸ்.
ஆல்ரெடி கையில் வச்சிருக்க தொகுதிகளுக்கு வைக்கிறாங்க. அப்புறம் என்ன டேஷுக்கு உத்தரப்பிரதேசத்தில் முஸ்லீம் வாக்காளர்கள் செறிந்து இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளில் போலீஸே வாக்களிக்க விடாம விரட்டி விடுது.
ம். வேற.
ஒட்டுமொத்த ஓட்டர்களே விரட்டுது. ஏன்னா அந்த ஏரியா முழுக்க முஸ்லீம் தான் வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, முஸ்லீம்களுடைய ஊரு, அங்க வாக்கே நீங்க அழிக்காம விரட்டி விடுங்கிற வீடியோக்கள்லாம் வருது.
ம். வருது.
உத்தரப்பிரதேசத்திலேயே அவர்களுடைய லட்சணம் இவ்வளவுதான் இருக்கு. எவ்வளவு பதட்டம் இருந்தா, ஏன்னா 2014லயோ 19லயோ இல்லை இடைப்பட்ட காலத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல்கள்லையோ உள்ளாட்சி தேர்தல்களோ எப்பவுமே இது மாதிரியான ஒரு பூத்துக்கு ஓட்டர்களே வரக்கூடாதுன்னு சிதறடிக்கக்கூடிய பயம் அவர்களுக்கு வரல.
இருக்குது. ம்.
இந்த முறை அவர்களுக்கு வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான பேஸ். இந்த பேஸ் எலெக்ஷனுக்காக டைம்ஸ் now தொலைக்காட்சியில ஒரு இன்டர்வியூ, அதை இன்டர்வியூன்னு சொல்றதா அல்லது அண்ணாமலை மொழியில சொல்லணும்னா பல்லுப்படாத இன்டர்வியூன்னு வேணா சொல்லலாம், அப்படி ஒன்றை தயார் பண்ணி வச்சு அதில் modi பர்ஃபார்ம் பண்றார்.
ம். ம். ம்.
தாவணி கனவுகளில் நடிக்கிற ஆசையோட பாக்கியராஜ் இருப்பாப்புல, செட்டில் ஓரமாக வேற ஏதோ வேலை செஞ்சுட்டு இருப்பா.
ம்.
அப்படி அண்ணன் தங்கச்சிக்கிட்ட சென்டிமெண்ட்டாக பேசுகிற ஒரு சீனு.
ராதிகா பார்க்க போயிருப்பாப்புல. பார்க்க.
ராதிகாவை பார்க்க போயிருப்பார். ராதிகாவுக்கு பிரியாணி கொடுத்துருப்பாங்க, அது ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்டு இருக்கும். இவர் போய் சாப்பிடும்போது சொல்லுவார், என்ன சீனு, டைலாக் தான் சரியில்லை, அந்த என்னத்தை நடிக்கிறாங்க, நான் தான் எப்படி நடிச்சிருப்பேன் தெரியுமான்னு சொல்லிட்டு அவர் ஒரு பர்ஃபார்மன்ஸை போடுவார்
ம். இதில் வந்து உடனே சொல்லுவார் பாரதி ராஜா, யோ ஏ அந்த காட்டியா நினச்சி காட்டியா அப்படின்னு.
அப்படின்னு. அப்போ நடித்து காட்டும்போது பாரதி ராஜாவோட ரியாக்ஷன் இருக்கும், நீ நடிகண்டா, த்ரிஷா உனக்கு தாண்டாங்கிற அளவுக்கு.
அது அப்படியே பயங்கரமாக இருக்கும் அந்த ரியாக்ஷன் பாரதி ராஜாவுக்கு.
அது மாதிரி தான் இருக்குது. இது வரைக்கும் எந்த தேர்தல்னாலும் நான் வந்து எங்கள் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போய் நாமினேஷன் தாக்கலே பண்ணுவேன்.
ம். ம்.
இந்த வாட்டி எங்கள் அம்மா இல்லை அப்படின்னு ஒரு கேப் விடுறார்.
ம்.
நவிகா குமாரும் இன்னொரு ஆசாமி ஒருத்தர் உட்காந்துருக்கார், ரெண்டு பேரும்
வாழ வேண்டிய வயசில் பொட்டுன்னு போச்சே அப்படிங்கிற மாதிரி.
இதுக்கு மேலே இருந்தால் அவார்டு தான்டா கொடுக்கணும்.
அதாவது இதெல்லாம் நமக்கு சங்கடமாக தான் இருக்குது. இதனால நம்ம சங்கடப்படுற மாதிரி தான் அவங்களும் பேசுகிறாங்க. நம்மளும் என்னதான் பண்ணுறது?
ஊர்ல உலகத்துல யாருக்குமே அப்பனாத்தா இருக்கிறது இல்லையா?
யாருக்கும் ஜாகிறது இல்லையா? ம்.
அது கரெக்டா இந்த எலெக்ஷனுக்கு தான் பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்.
ராமர் கோயிலையும் ஒரே இதுக்கு தான் வச்சிருந்திருக்காங்க. ராமர் கோயில நீங்க கான்ட்ராக்ட் விடலாம், சொன்ன தேதியில அவன் முடிச்சு கொடுப்பான்.
ம். ம்.
பகவான் அதுக்கு காத்திருப்பாரா?
ஆமாம்.
காலன் வந்தான் கூட்டி கொண்டு போயிட்டான். இவங்க நினைச்ச டைமுக்கு இல்லாம அது முன்னாடி கூட்டு போயிருச்சு. ஆனாலும் நான் விடமாட்டேன்னு சொல்லி அந்த பாட்டியை வச்சு பர்ஃபார்மன்ஸ்.
ம். ம். edapadi எங்கள் அம்மாவை வந்து ஆராச கேவலமாக கேட்டு பேசிட்டான்னு சொல்லி ஓட்டு வாங்கினாரு. இவரு வந்து ஏற்கனவே வந்து சென்டிமெண்ட்டு.
இவங்களுக்கு அம்மா சென்டிமெண்ட் ரொம்ப பிடிக்குது.
அதான் அதான் அதான்.
எனக்கு என்ன புள்ளையா குட்டியா வெர்ஷனும் எடுத்திருக்காங்க.
ஆமாம்.
எனக்கு மகன் இல்லை, பிள்ளைகள் இல்லை.
ம்.
இந்த மாதிரி யோகி என்ன இதுக்கு என்ன செய்ய முடியும்? உத்தரப்பிரதேசத்துல போய் எங்க ரெண்டு பேத்துக்கும் புள்ளை இல்லை, எங்க ரெண்டு பேத்துக்கும் புள்ளை இல்லைன்னா அவங்க என்னையா பண்ணுவாங்க? ஓட்டு தான் ஏன் போட முடியும்? அதெல்லாம் நீங்க தானே பண்ணணும். என்ன சொல்ல வர? ஓட்டு வேணும்னா ஓட்டு வேணும்னு கேளு. புள்ளை இல்லை புள்ளை இல்லைன்னு லட்சக்கணக்கான மக்கள் ஏற்கனவே அந்த ஸ்டேட்ல 28 கோடி பேர் மக்கள் தொகை. அவன்கிட்ட போய் எனக்கு புள்ளை இல்லை, இவ்வளவு நல்லா பர்ஃபார்ம் பண்றீங்களே, எங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கிற மாதிரி ஒரு பேசிட்டு இருக்கார். சென்டிமெண்டான ஒரு பேட்டி, ஒரு முதலை கண்ணீரை வடித்து
ம். கண்ணீர், தேம்பல், விசும்பல்.
ராகுல் காந்தி பந்தயத்துல ஜெயிச்சிட்டார்.
ம்.
கமல்நாத் கிட்ட பந்தயம் போட்டிருந்தாராம்.
ம்.
அந்த பீஸ் அழுகுது, மூணாவது பேசுக்குள்ள அது அழுகுதா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு அந்த பந்தயத்திலும் அவர் வென்று விட்டார்.
ம். அதில் யோகேந்திர யாதவ் ஒரு பேட்டியும் நம்ம பார்த்தோம் இல்லையா நேற்றுக்கு. நீ இருக்கக்கூடிய நிலைமை, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலைமை எப்படி இருக்கிறது, அதை பற்றிலாம் வந்து நேற்றுக்கு விரிவாக பேசியிருந்தார். அதாவது 4 பேர்த்திட்ட கேட்கும் பொழுது கடந்த முறையும் நாங்கள் வந்து கேட்டு பார்த்தோம். 4 பேர்கிட்ட கேட்டோம்னா 3 பேர் BJP க்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தான்.
ஒரு போலீஸ்காரர் சொன்னதா ஒரு உதாரணத்தை சொன்னார். அதாவது எல்லா பொருளுக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் உண்டுங்க, இவங்களுடைய மேஜிக்குகளுக்கும் அது வந்து விட்டது.
வந்து விட்டது. அந்த நாளும் வந்ததோ அப்படிங்கிற
நம்ம தான் வந்து பாசிச எதிர்ப்பு, பாஜக மீண்டும் வந்தால் தென் மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு பொருளாதார ரீதியாக கலாச்சார ரீதியாக இந்த பாதிப்புகள்லாம் வரும் அப்படி அந்த ஆங்கிள் அதை பார்க்குறோம். வட இந்தியாவில் ஆன்டி இன்கம்பன்சி என்பது 3 முறை ஒரே கட்சி ஆட்சியில் இருப்பதுங்கிறது வந்து எத்திக்கலாவே தப்பு. அவங்களுக்கு அந்த லெவல் மட்டும்தான் புரியுது, ஏதோ கழுது அது வரைக்கும் அப்படிதான் நினைக்கணும்.
புரியுது புரியுதுங்கிற மாதிரி. இப்போ ஒரு இந்தியாவிலே மிக நீண்ட கடற்கரைகளை கொண்ட மாநிலம் வந்து தமிழ்நாடும் குஜராத்தும்.
குஜராத்தும்.
இந்த 2 மாநிலங்களில் கடல் காற்றாலை அமைக்கிறாங்க, ஒன்றிய அரசு அமைக்குது.
ம்
இதில் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய கடல் நீர் பரப்பில் வந்து அமைக்க போகிறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு நம்ம வந்து மின்சாரம் கேட்குறோம். 5000 மெகாவாட் தயாரிக்கக்கூடிய ஒரு இதை வந்து அவங்க வந்து பண்ணுறாங்க. அப்படின்னா எங்கள் தமிழ்நாட்டு கடற்கரையை தானே நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, எங்களுக்கு அதில் தயாரிக்கக்கூடிய உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரத்தில் எங்களுக்கு அவ்வளோ வேணாம், எங்களுக்கு 2000 மெகாவாட் கொடுங்க, அது இங்கே உற்பத்தி ஆகிற மின்சாரம் தான்.
ம் ம்
நீங்கள் இந்த தளவாட செலவுன்னு கொண்டு போகக்கூடிய செலவு இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்து 8 ரூபா 20 காசா நிர்ணயிக்கிறாங்க இதுக்கான விலையை.
ம் ம்
நீங்கள் தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகிறது தான், எங்களுக்கு 4 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு கேட்குது. இப்போ இது மான்ற விஷயங்கள்லாம் ஏன் வந்தது?
ம்
இந்த உதய மின் திட்டம்ங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் கொண்டு வராங்க. ஜெயலலிதா இல்லை, எதிர்த்து கொண்டு இந்த ஜெயலலிதா இல்லை, edapadi மாதிரி ஒரு எட்டையர் ஆட்சிக்கு வராரு. ஜெயலலிதா இல்லாத காலகட்டத்தில் வந்து கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போட்டு நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய எல்லா உரிமையும் அங்கே வந்து ஒப்பு கொடுத்துறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பிரச்சனை. நம்ம இதை பற்றிலாம் யோசிக்கிறோம், பேசுகிறோம். நமக்கு வந்து நம்மளுடைய மாநில நலன்கள்லாம் இருக்குது, இதை வந்து ஒன்றியத்துக்கு இழுத்து கொண்டு போய் வைக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம திரும்ப மீட்டு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு இவ்வளோ பேசுகிறோம்ல. அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. என் தட்டில் 3 சப்பாத்தி இருந்துச்சு, இன்றைக்கி வந்து 1 தான் இருக்குது, 2 காணாம்.
ம்
இப்படி தான் அவங்க மூளை யோசிக்குது.
சிம்பிளா.
அதான் சிம்பிளாக யோசிக்குது.
கடந்த வாரம் நக்கீரன்ல ஒரு ஸ்டோரி ஒன்று எழுதியிருந்தாங்க. அதாவது பிடிபட்ட பணம் நயினார் நாகேந்திரனிடம் 4 கோடி ரூபாய் பிடிபட்டது.
ம்
நம்ம அப்பவே எல்லாரும் என்ன பேசுனாங்கன்னா, அது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சது. சுப்பிரமணியபுரத்தில் சமுத்திரகனி போன் பண்ணி சொன்ன மாதிரி இந்த ரயிலில்
ம் நிறையா மீன் போட்டாங்க.
போயிட்டு இருக்க ஆள்கிட்ட பிடிச்சிக்கலான்னு நயினார் நாகேந்திரனை சிக்க வைப்பதற்காகவே போட்டு கொடுத்துட்டாப்புல, அண்ணாமலை தான் போட்டு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பரவலாக இது எப்படி அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்குங்கிற வரலாறு வந்து அந்த ஸ்டோரியில இருந்துச்சு.
ம்
அது நக்கீரன்ல வந்தது மேட்டர்ல. இன்றைய தினமலர்ல அந்த ஸ்டோரியுடைய இன்னொரு வெர்ஷன், அவங்க வந்து மயிலாப்பூர் வெர்ஷன்ல ஒன்று பண்ணியிருக்காங்க.
ம் ம் பண்ணியிருக்காங்க.
இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா ஒரு விஷயம் வந்து துலக்கமாக தெரிகிறது. அதாவது நயினார் நாகேந்திரனுக்கு போன பணம் என்பது நயினார் நாகேந்திரனுடைய பணம் அல்ல. அவரு எலெக்ஷன்ல ஜெயிப்பதற்காக அவர் திரட்டுகிற பணம்லாம் தனி.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக வேட்பாளர்களை ஏபிசின்னு 3 கேட்டகரியாக பிரித்து ஏ கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு 15 கோடி, பிக்கு 12 கோடி, சிக்கு 8 கோடி வகைப்படுத்தி ஒன்று பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இப்படி பிரித்து பணத்தை கொடுக்கறது பிளான். இதற்காக ஒரு 200 கோடி ரூபாய் டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் வந்ததாகவும் இதை கேசவ விநாயகம் டீல் பண்ணியிருக்காரு.
ஹேண்டில் பண்ணார்.
அவர் யாருக்கு சொல்றாரோ அவருக்கு அந்த பணம் போய் சேர்றதா திட்டம்.
ம்
இதையெல்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆளாக கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பிரமுகர்னு பூடகமாக தினமலர் சொல்றாங்க. ஏசியான் கொரியன் ரெஸ்டாரண்ட்னு ஒன்று கிரீன்வே சாலையில இருக்கு.
இருக்குது.
அதனுடைய உரிமையாளர் வந்து மாநில வர்த்தக அணி பிரிவோ எதுலையோ ஒன்று பொறுப்புல இருக்கார், பாஜக காரர், கோவர்த்தனன்னு பேர்.
ம்
அவருடைய அந்த அடுக்குமாடி குடியிருப்புல இருந்து தான் இந்த பணம்லாம் வந்து போயிருக்கு.
ம்
இந்த பணம் பிடிபட்டது நயினார் நாகேந்திரனுடைய தொடர்புடைய ஆட்கள், அவங்க கிட்ட வேலை செய்யற ஆட்கள்கிட்ட தான்.
ம்
ஆனால் அது நயினார் நாகேந்திரனால் திரட்டப்பட்ட பணம் அல்ல, பாஜக தலைமை, தமிழ்நாடு பாஜக தலைமை கேண்டிடேட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய காசு.
ஏன்னா அந்த போலீஸ் வந்து இது கேட்கும்போது திரும்ப திரும்ப நயினார் நாகேந்திரன் இந்த பணத்துக்கு எனக்கும் தொடர்பு இல்லைன்னு மட்டும் சொன்னார். ஆளு என்னதுதான், மாப்பிள்ளை அவர் தான், சட்டை என்னதுங்கிற மாதிரி ஆளுங்க என் ஆளுங்க தான், அந்த பணம் என்னது இல்லை அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப சொன்னார்.
ம். இன்னொன்று, அவர் வந்து பயந்தும் கிடையாது.
ஆமா,
அவர் வந்து பணம் மாட்டிக்கிச்சு அது மாதிரிலாம் பயப்படல, அவர் பணம் கிடையாது.
ஏன்னா அது அவர் பணம் கிடையாது.
இன்னொன்று, இந்த வாக்கு மூலம் வந்து வாங்குறதா வாங்கிக்க, எங்கே வாங்கினாலும் நான் சொல்லிடுவேன், உங்களை காப்பாற்றிக்க வேண்டியது உங்கள் பொறுப்புடா.
ஏன்னா இது உங்க பொறுப்பு. சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்படுது.
அந்த நயினார் நாகேந்திரனுடைய அந்த பணியாளர்கள் வந்து என்னதான் திருநெல்வேலிக்கார்ட்ட வேலை பார்த்தாலும் திருநெல்வேலிக்கே போனது இல்லையா,
போனது இல்லையா? முதல் முறையாக திருநெல்வேலிக்கு போறாங்க. டிக்கெட் புக் பண்றது முதற்கொண்டு பாஜக தான் பண்ணி அனுப்புறாங்க.
பண்ணி கொடுத்துருக்கு.
அதனாலதான் அவர் வந்து நீ பணமும் என்னது இல்லை, அது எங்கிருந்து வந்து ட்ராக் பண்ணீங்கனாலும் நான் சிக்க மாட்டேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கிறத அவர் தைரியமா சொல்றாரு.
யூகேலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ம் ம்
விசாரணைக்கெல்லாம் வந்துதான் ஆகணும். ஆனாலும் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, இந்த கோவர்த்தன்கிற ஆசாமிக்கு பாஜக அலர்ட் கொடுக்குது. அங்க ரெய்டு வரலாம், உன்னை வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு, உன்னுடைய ரெஸ்டாரண்ட்ல இருக்கக்கூடிய சிசிடிவி பதிவுகள்லாம் நீ அழிச்சிடு, இந்த மாதிரியான இன்புட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
ம்
அவங்களை அலர்ட் பண்றாங்க. இந்த அலர்ட் ஏன் ட்ரெயின்ல போன நயினார் நாகேந்திரனுடைய ஆட்களுக்கு அன்றைக்கு கொடுக்கப்படவில்லை?
ம். இப்போ பைய வச்சுட்டு ஓடி இருங்க பாருங்க கூட சொல்லலாம்ல.
அதாவது ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே, ஜி அப்படின்னு ஒரு சிக்னல் கொடுத்தா பிஜேபிக்காரன் டக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டானா?
ம். ஏன்னா ஒரு தாசில்தாருக்கு, தாம்பரம் தாசில்தாருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, அந்த ஃபோனை அவனுக்கு அடிச்சு காப்பாற்றிருக்கலாம்லடா.
ஆனா காப்பாத்தல.
ம்.
கோவர்தனை காப்பாற்றக்கூடிய அதே கமலாலய தலைமை நயினார் நாகேந்திரனை சிக்க விடுது. இதற்கு பின்னணியில யார் இருக்காங்கன்னு ஒன்று பார்க்க வேண்டியது இருக்கு.
வந்து அதான் இதில் ரொம்ப முக்கியம் வந்து என்னென்னா, இந்த நக்கீரன் சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு பொருள் வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து அவன் வந்து ஒரு சூத்திர இது பார்வையில் பார்த்துருக்காங்க. தினமலர் சொல்லியிருக்கு பாருங்க, அதில் குறிப்பாக வந்து என்னென்னா 1 கோடி ரூபா வாங்கி யானைக்கவுனியில் போய் வந்து ஏதோ சேட்டுகிட்ட போய் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 65 லட்ச ரூபா மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பண பரிவர்த்தனைகள்லாம் நடந்திருக்குது,
இல்லை, இந்த ஒரு கேஸ் வந்து ஒரு துளிதான். இதை புடிச்சிட்டா இது ஒட்டுமொத்தமா வந்த 200 கோடியும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாஜகவால பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை செலவு செய்திருக்கிறார்கள்.
வந்திருக்கு. ம்
ஏன்னா இந்த தேர்தலுடைய தொடக்கத்தையே பாஜக எப்படி ஆரம்பிச்சதுன்னா, ஒத்த பைசா டீ கூட ஓசியில சொல்லி தான் வாங்கி குடிக்க போறோம்.
ம். கூட வந்து பாருங்கன்னா கூட போய் பார்த்ததுக்கு கூடவே வராங்க, நான் போகிற இடத்துல வராங்கன்னு சொல்லி அது ஒரு கொஞ்சம் ஒப்பாரி வச்சாங்க.
தேர்தல் முடிஞ்சு ஒரு மாசமே ஆக போகுதுங்க.
ம்.
ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டு டெய்லியும் வந்து இந்த மீடியாவை பயன்படுத்தி ட்ரெண்ட்லேயே இருக்கணும்.
என்ன பண்ணிட்டு இருந்த
டெய்லியும் நான் சொல்றது செய்தியில் இருக்கணும், என்னை 4 பேர் திட்டணும், திட்டுறதுக்காகவாவது நான் செய்தியில் இருக்கணும்லாம் பார்த்தேன். இப்போ பாருங்க, ஏதாவது ஒரு நியூஸ் உண்டா?
அதான்
அண்ணாமலைங்கிற பேர் ஏதாவது மீடியாவில் வருதா? உண்மையில் பாஜகவுடைய யோக்கியதைங்கிறது தான்.
இவ்வளோதான்.
இந்த அடக்கி வாசித்தல்ங்கிறது என்னன்னா, 4ஆம் தேதி பிறந்த நாளாமா ஆடுக்கு, பர்த்டே அன்னைக்கு ரிசல்ட் வரப்போகுது. இந்த ரிசல்ட்டு ஆடுக்கு என்ன பண்ண போறாங்க, அந்த பர்த்டே அன்னைக்கு பர்த்டே பாய் என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. இந்த ஏய் நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு ஒரு படத்துல ஸ்னேகா, அது மாதிரி அன்னைக்கு கொடுக்க போறாங்கிறனால தான் இப்படி அடக்கி வாசிப்பதெல்லாம். இது எல்லாம் சேர்ந்து விடிய போகுது. நயினார் நாகேந்திரன் தான் நீ யாருன்னு நீ காட்டிட்ட, நான் யாருன்னு நான் காட்டுறேங்கிற மாதிரி இறங்கி இருக்காருங்கிறதான் இந்த ரெண்டு செய்தியும் சொல்லக்கூடிய விஷயம். புரோக்கரை பத்தி பேச வேணான்னு தனிப்பட்ட முறையில
காலையில் எந்திரிச்சோம், நாளையிலேருந்து குடிக்கக்கூடாது.
இவன் மூஞ்சில முழிச்சா பொடிக்கு புயல கூட கிடைக்காது, டெய்லியும் இவனை பத்தியே ஏடா பேசுறீங்கன்னு நம்மளை திட்டுறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு முடிவு எடுப்பாங்க, இல்லை இனிமேல் குடிக்கக்கூடாதுடா அப்படின்னு முடிவு எடுப்பாங்க.
ஆமா, நானும் பேச வேணாம் தான் முடிவு, நானும் அப்படிதான் இன்னைக்கு பேசக்கூடாதுன்னு தான் முடிவு எடுத்திருந்தேன். ஆனால் edapadi palanisamy அவருக்கு மரியாதை இல்லைனாலும் அவர் தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் இல்லையா, அவர் இன்னைக்கு ட்விட்டு போட்டார்.
ம் ம் ம்
அப்போ இவங்களுடைய ஒட்டுமொத்த பிளானே என்னன்னா, இப்போ ஏன் ட்விட்டு போடுறாரு, இந்த 3 நாளாக போடாதவர் அரெஸ்ட் ஆகி 2 நாள் ஆச்சு, இப்போ போடாது, இப்போ ஏன் போடுறாருன்னா அதுல தான் இக்கண்ணா வச்சிருக்காங்க.
ம்
முதல்ல வண்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, ஐயையோ கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னாங்க.
ம்
ஏன்டா ஒரு டெம்போ டிராவலர் ரோடு ஆக்சிடென்ட் ஆகுது, உள்ளுக்குள்ள 10-12 போலீஸ்காரன் இருக்கான், இந்த ஒரு சொல்ல நாயை அடிச்சு போடுறதுக்காக 12 பேர் உயிரை பலி கொடுப்பானா, பைத்தியக்காரத்தனமா இல்லையா அப்படின்னா அது உடனே அவனே டிங்கு டிங்குன்னு நடந்து போனானே, சில்லோ சில்லோ சில்லோன்னு நடக்க
ம் 12 போலீஸ்காரன். ம் ம் அதான் இல்லை, மீசை வேற, அதாவது பார்க்கறது பிம்பு வேலை, எதுக்கு கைத்தண்டி மீசைன்னு தெரியல. அதை அவர் உட்காந்து சுருட்டி இப்படியே சுருட்டி விட்டுட்டே இருக்கேன்.
உட்கார்ந்து சுருட்டிக்கிட்டே இருக்காப்புல. ம்
அதுலேயே தெரிஞ்சு போச்சு நல்லா கிழங்காட்டம் தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும்.
அவன் தான் கோர்ட்லேயே சொல்லிட்டானே, அந்த ஆக்சிடென்ட் மேல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, என்னை விட காவலர்களுக்கு தான் அதிகமாக அடிபட்டுச்சு, எனக்கு சின்ன சின்ன சிராய்ப்புகள் மட்டும்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இவனே கோர்ட்டில் சொல்லிட்டு தான்.
ம் ம்
அப்புறம் கோர்ட்டில் மெடிக்கல் சர்டிஃபிகேட்ல என்னென்னலாம் காயம், உதட்டில் காயம், எங்கள் முன்னாடி போய் அடிச்சதுல ஏற்பட்ட காயங்கள்லாம் வருஷப்படுத்தி எழுதியிருக்காங்க.
ம்
அடிபட்டது அடுத்த நாள் வந்து இன்னும் கொஞ்சம் செல்லிங் ஜாஸ்தியாகும் இல்லையா, அதை வச்சு இவன் ஒரு கதை கட்டுறதுக்கு தன்னுடைய அல்லக்கையான வக்கீலை வெளியே அனுப்புறான்.
ஆமாம். ம்
வக்கீல் நேற்றைக்கு வெளியே வந்து,
அந்த வக்கீல் வந்து வேலுமணி என்ன பண்ண வக்கீல்.
வெளியே admk வக்கீல் வெளியே வந்து அடிச்சுட்டாங்க, புடிச்சிட்டாங்க, பைப்பால் அடிச்சுட்டாங்க, கண்ணை கட்டி இது பண்ணிட்டாங்க, கை உடஞ்சிருச்சு.
ம்
உடஞ்சிருச்சான்னு நிருபர் மறுபடியும் கேட்டா உடஞ்ச மாதிரி தான் தெரியுது, எக்ஸ்ரே எடுத்தாதான் தெரியும், எக்ஸ்ரே எடுக்கல ஒன்றும் தெரியாது இல்லை பாவம் நீங்க சொல்லி விடுறானுங்க.
ம் ம்
இப்போ இந்த புரோக்கரை நீங்கள் அணுகுவதுன்னு இருக்குல்ல, நீங்க அவனை விட கொடூரமான சில்லறத்தனமா யோசிச்சா மட்டும்தான் அவன் என்னென்ன பண்ணுவான் அப்படிங்கிறத யோசிக்க முடியும்.
ம் ரொம்ப முக்கியம் அதான். இல்லை, இவன் ஏற்கனவே வந்து இவனுடைய அந்த அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே அந்த லிஸ்ட்டு வச்சுருப்பாங்களே, நோன் அண்ட் டவுட்ஃபுல் லிஸ்ட்டு.
என்னன்னா
அந்த மாதிரி வந்து இவன் வந்து தெரிந்த மற்றும் சந்தேகப்படக்கூடிய குற்றவாளிகள் லிஸ்ட்டில் இவன் இருக்குது.
சீட்டரு
அதான் இவன் வந்து கடலூர் ஜெயிலில் இருக்கும்போது என்னென்னலாம் மாய்மால
பீடி வேணும்னு இல்லாத அலப்பறையெல்லாம் பண்ணான்.
பண்ணா
இப்போ இவனுடைய இவங்க இந்த கும்பலுடைய ஒட்டுமொத்த நோக்கம் என்னன்னா, கோயம்புத்தூர் சூப்பரண்டன்ட் கிட்ட நம்மளோட இந்த சவடா எல்லாம் பலிக்காது
பலிக்காது. ஏன்னா ஏற்கனவே அவர் தான் கடலூர் சூப்பரண்டாக இருந்தவர்.
இருந்திருக்காரு, அதனால இங்கிருந்து தப்பிச்சு வேற எங்கேயாவது கொண்டு போயிடும்.
போகணும்.
முதல் இது வந்து பெயில் கிடையாது, கஞ்சா கேஸ்ல மாட்டியிருக்க.
அதான்
இவனுக்கு கஞ்சா வித்தவனையும் இன்னைக்கு பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, வலுவான கஞ்சா கேஸ்.
பிடிச்சிட்டாங்க.
அதனால இதுல இருந்து தப்பிக்க முடியாதுன்னா இப்போதைக்கு குறைந்தபட்சம் இவங்க டீமுக்கு என்ன வேணும்?
இல்லைங்க, இவங்களே கஞ்சா விற்றுருக்காங்க. இப்போ அதான மேட்ரு. இந்த கமுதியில் அரெஸ்ட் பண்ணியிருக்கான்ல, அவனுடைய வாக்கு மூலமே வந்து இவங்க வந்து கஞ்சா விற்றுருக்காங்க.
நான்
இல்லை வித்திருக்க மாட்டாங்க இவங்கள எல்லாருமே டோப் பார்ட்டி.
டோப்பு பார்ட்டி. ஓ, அதனால் மொத்தமாக அதான் ஏன்னா 3 கிலோ கஞ்சானா என்னங்க அநியாயமாக இருக்குது.
இவங்களுக்கு பர்சனல் யூஸ்க்கு வாங்கினால உங்களுக்கு குவான்டிட்டி பெருசா இருக்கு, விற்க வேண்டிய தேவை
அவன் வந்து இவ்வளோண்டு கஞ்சா.
இல்ல. வருசநாடு, தேனி, போடிமெட்டு, இடுக்கி கோல்டு இங்கெல்லாம் போகும்போது பல்கா வாங்கி போட்டு வந்தா அந்த ஒரு மாசத்துக்கு அப்படியே நீங்க 8, 7, 8 பேரை இழுக்கிறாங்கல்ல, அகோரிகள் மாதிரி இழுத்துருக்காங்க,
ம் ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுது. ஃபாரின் போயிட்டு வரேன், ஃபாரின் போயிட்டு வரேன்னா கூட வரவங்களுக்குலாம் கணக்கில் ரெண்டு ரெண்டு புள்ள தூக்கிட்டு வருவாங்க இல்லை.
அது மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால அந்த விற்கிற சேச்ச கஞ்சா அடிப்பான் மேடம், பையன்லாம் நல்ல பையன் தான் மேடம், என்ன கஞ்சா இழுப்பாங்கிற மாதிரி.
ம் நான்
அதனால இப்ப அவனையும் பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க.
ம்
இப்போ இவனுங்களுடைய நோக்கம் அந்த சூப்பரண்டன்ட் கிட்ட இருந்து தப்பிக்கணும். அந்த சூப்பரண்டன்ட் என்ன பண்ணுவாரு, போன் பேச விட மாட்டாரு, கஞ்சா சப்ளையை தடுத்து நிறுத்துவாரு, பிடி வந்து ஒழுக்கமா இருந்தா தான் கொடுப்பாரு, இந்த போராட்டம் பண்றேன் நான் வந்து கொடுக்குற ஆர்டரை சம்மனை வாங்க மாட்டேன், இந்த மாதிரி சவடால, ஏன்னா அடுத்தடுத்த கேஸுகளுக்கு கொண்டு போய் ஒட்டுவாங்கல்ல, அதை போனதாட்டி ஒட்டும் போது வாசல்ல ஒட்டினா கிழிச்சு விட்டான், கிழிச்சு போட்டான்.
ம் ம் டிஸ்மிஸ் ஆர்டரை கிழிச்சு போட்டார். ஆமாம், இல்லை டிஸ்மிஸ் ஆர்டர் வாங்கலை, வாங்காததுக்கப்புறம் வந்து ஒட்டினார், ஒட்டினதை கிழிச்சு தூக்கி போட்டான்.
இதெல்லாம் சுவரில் ஒட்டினாங்க. இந்த வேலையெல்லாம் பண்ணுவான். இதெல்லாம் அவங்க விடமாட்டாருங்கிறனால அங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த ஒரு வேலைத்தனத்தை பண்றது.
ம் கூடுதலாக வந்து கோவை சிறைங்கிறது வந்து ரொம்ப கண்காணிப்பு உள்ள சிறை.
அதாவது ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்க
ஏற்கனவே இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய குற்றவாளிகள் வந்து பெரிய பெரிய குற்றவாளிகள், பல பத்தாண்டுகளாக உள்ள இருக்கக்கூடிய குற்றவாளிகள்.
பெரிய குற்றவாளிகள்
ஸோ அதனால் வந்து ரொம்ப கண்காணிப்பு, இரட்டை 3 அடுக்கு பாதுகாப்பு கொண்ட கோவை ஜெயிலுங்கனால ஃபோனுக்குன்னு எதுவுமே வாய்ப்பு கிடையாது.
லேயர்ல இருக்கும்.
இதெல்லாம் இந்த காரணத்தினால இந்த சிறையை விட்டு எங்கிட்டாவது தப்பிச்சு எவ்வளோ வெயில் அடித்தாலும் பரவாயில்ல வேலூர் போயிடலாம், எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல சேலம் போயிடலாம்,
இல்லை, இவங்க லாபிங் நெக்ஸஸுக்குள்ள வரக்கூடிய அதிகாரியுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஜெயிலுக்கு போயிடணும், அவ்வளவுதான்.
ஜெயிலுக்கு போயிடலாம். அதான் அதான்
ரெண்டாவது ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை போட்டு அடிக்கிறதுங்கிறது வந்து வாய்ப்பே இல்லை.
இல்லை ரொம்ப இது.
ரெண்டாவது இவன் ஒரு ஹை ப்ரொஃபைலு, நீங்க என்னதான் புரோக்கரா இருந்தாலும் இவன் பெரிய புரோக்கர் இல்லையா, நாடறிஞ்ச புரோக்கர் ஆயிட்டான்.
ம் ஆமாம்.
இவன் போயிட்டான்னா edappadi palanisamy அவர் வந்து அறிக்கை விடுற அளவுக்கு ஆயிட்டான். அப்போ இவ்வளவு ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் காவல்துறை, அதுவும் சிறை காவலர்கள் வந்து அடிக்கிறதுங்கிறது வந்து ரேணிகுண்டான ஒரு படம் இருக்கும்.
ம்
அந்த படத்துல இந்த மாதிரி இவனுடைய வேற ஒரு வெர்ஷனான ரவுடிகள் இருப்பாங்க. இவன் ஊடக ரவுடி, அவங்க வந்து ரியல் ரவுடிகள். அவங்க 4 பேர்த்த ஒரு செல்லில் வச்சிருப்பாங்க. ஒரு ஏட்டையை வந்து மிரட்டணும்னு பொண்டாட்டி புள்ள குட்டியெல்லாம் வெளியே தானே இருக்கு, வெளியே வரணும்ல அப்படின்னு மிரட்டும்.
ஆ
அந்த ஆள் வந்து அவர் 55 வயசு பதறிடுவான். உண்மையில் இந்த மாதிரியான கேரக்டர்களை எல்லாம் பார்த்தா போலீஸ்காரங்க பயப்படுவாங்க, வம்பு
பயப்படுவேன். நமக்கு எதுக்குப்பா வம்பு, சர்வீஸ் நமக்கு இன்னும் 15 வருஷம் தான் இருக்குது, 10 வருஷம் தான் இருக்குது. இல்லை தேவையில்லாமல் பிளாக் மார்க் வாங்கணும், நம்ம கூட இருக்க பெரிய பதவிக்கு போயிடுவேன், நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும், இப்போ வீட்டில் காரி துப்புவாங்கன்னு சொல்லி பல விஷயங்களை யோசிப்பாங்க.
பயப்படுறாங்க. அதுதான் உண்மை.
ம்
அப்படி இருக்க பட்சத்தில் இந்த அடிக்கிறது கொல்றது இதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. இவன் வந்து தன்னை இந்த சிறையிலிருந்து தப்பி வேறு சிறைக்கு போவதற்கு ஒரு வழியாகவும், ரெண்டாவது ட்ரெண்ட்லேயே இருக்கணும், டெய்லி நியூஸில் இருக்கணும்.
ம் அதான் அதான்
உங்களை வந்து இப்போ வந்து சிறைத்துறை டிஜிபி வந்து இவன் ஒரு ஆளு கிளப்புற வதந்திக்கு அவர் வந்து மறுப்பு இதுதான் அவருக்கு தேவை.
விளக்கம்
டெய்லி நியூஸ்ல இருக்கணுங்கிறக்காக இன்னும் நாளைக்கு பாருங்க வேற ஒண்ணு பண்ணுவான்.
ம். ஆய் வரலம்மா.
வர டைனோசர் வந்துருச்சு என் ரூம்குள்ளேம்மா, இது உருவங்கள்லாம் வருது, புகை வருது, என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லுவான்.
ம். ம்.
எல்லாம் டெய்லி நியூஸ்ல வர்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அவன் எல்லாம் பண்ணுவான்.
3 தனுசு மாதிரி என்னை சூசைட் பண்ணிக்க சொல்லுது உருவங்கள் வந்து.
சொல்லுது இல்ல கஞ்சா அடிக்கிறவனுக்கு அதை நிப்பாட்டுனா அதெல்லாம் தன்னை போலவே வரும், ஹாலுசினேஷன்லாம் வர ஆரம்பிக்கும்.
ம்.
எல்லாம் எல்லா கதையும் சொல்லுவான். ரெண்டாவது உங்களை வந்து குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளுறது. நம்ம ஆட்கள் தான் வந்து என்ன இருந்தாலும் போலீஸ் புரூட்டாலிட்டி தப்பு. டேய் அது கஸ்டடி எங்க, எதுக்கு முதல்ல கஸ்டடியில் எடுக்கிறாங்க போலீஸ்?
ம்.
அடிய போடணும்னா கஸ்டடியில் இருப்பாங்க. ஜுடிஷியல் கஸ்டடியில் போய் எப்படி அடிக்க முடியும்?
ம்.
ரெண்டாவது இவனுடைய ப்ரொஃபைல் ஹை ப்ரொஃபைல், இவனை எல்லாம் அப்படிலாம் அடிக்கிறதெல்லாம் இவன் கதை சொல்லிட்டு இருக்கான். இவன் இப்படிதான் கடலூர்லயும் கதை கட்டிட்டு இருந்தான்.
இல்லை, இதில் வந்து நீங்கள் இப்போ வந்து போலீஸ் புருட்டாலிட்டியை கண்டிக்க மறுத்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் வந்து எப்படி ஜெனிக்ஸையும் ஃபெலிக்ஸையும் வந்து நீங்கள் வந்து பேசுனீங்களே அதெல்லாம் வந்து இதா அதான்லாம் கேட்குறாங்க.
ம் ம் ம்
ஜெனிக்ஸ் ஃபெலிக்ஸ்லாம் வந்து அந்த ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் இந்த இது நடக்கும்போதெல்லாம் முதலமைச்சர் வந்து காவல்துறைக்கு ஆதரவாக பேசினார், சட்டமன்றத்தில் பேசினார், காவல்துறைக்கு ஆதரவாக அறிக்கை விட்டார்.
ம் ம் இல்ல நான் வந்து ஒரு ஹேபிச்சுவல் லையருங்க. அவன் வந்து பொய் மட்டுமே பேசிக்கொண்டு வாழக்கூடிய ஆள்.
ம்.
அவனுடைய வக்கீல் ஒருத்தன், அவன் எப்பேற்பட்ட பையனா இருப்பான்.
ஆ.
அவன் வந்து சொல்றாங்கிறத காட்டுட்டு நீங்க வந்து அடரா போலீஸ் புருட்டாலிட்டி, இவனை தொடுவானா இந்த போலீஸ் ஆகுது, இவன் எப்பேற்பட்ட கிரிமினல், இவன் அந்த போலீஸ்காரனை செல்ல பிள்ளை
போலீஸ் புருட்டாலிட்டி. ஆ. இல்லை, இவன் யாருடைய செல்ல பிள்ளை? எத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகள் உன்னை தொட்டில போட்டு தாளாட்டுறாங்க.
தாளாடிட்டு இருக்காங்க, இவனை அடிக்க முடியுமா இல்லையா?
ஆ. ஆமாம்.
அப்போ இவங்க வந்து இந்த கதைகளை எல்லாம் வந்து உங்களுக்கு கில்ட் ட்ரிப் பண்றதுக்கு, அதாவது நேற்றைக்கு வரைக்கும் ஏன் edappadi palanisamy அறிக்கை விடல?
ம்.
நீ கஞ்சா கேஸ்ல உள்ள போயிருக்க, பொம்பளை போலீஸ் அசிங்கமா பேசி உள்ள போயிருக்க, உனக்கு அறிக்கை விட்டாலும் என்னை காரி துப்புவாங்க, வீட்டிலேயே காரி துப்புவாங்க, என்ன ஒரு விடாம இருக்கார். அப்போ அவரை அறிக்கை விட வைக்கணும்னா என்ன பண்ணணும்?
ம்.
இந்த கேஸுடைய இன்னொரு தளத்துக்கு எடுத்துட்டு போகணும். நான் எதுக்காக உள்ள போனேங்கிறதெல்லாம் விட்டுருங்க, என்ன குற்றம் செய்திருந்தாலும் அடிப்பது தவறு இல்லையா, இந்த ஓலாக்கு வாங்க.
பேசுங்க. ம். ம்.
அப்படி ஒரு நேரேட்டிவை நாங்க செட் பண்ணிடுறோம்.
ஏன்னா எந்த குற்றமுமே செய்யாமல் ஜெயராஜ் ஃபெலிக்ஸை கொண்டு போய் ஒன்றுமே இல்லைடா, உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி தரலைங்கிற ஒரு காரணத்துக்காக கொண்டு போய் வச்சு 10 பேர் சேர்ந்து அடித்து கொலை பண்ணீங்களே.
ம்
அன்னைக்கு நீங்கள் வந்து இதே edappadi palanisamy மாட்டுப்பல்ல வச்சு தானே பேசினார்.
ம்
அவர்கள் வந்து அப்போ அப்படி சாகலை இப்படி சாகலை, சிறையில் தானே இறந்தார்கள், அப்படி இப்படின்னு எல்லாம் பேசினாங்க.
இல்லை இவங்க இப்போ எனக்கு என்னன்னா,
இல்லைங்க, சென்னை சிறைக்கு வரட்டுங்க. ராம்குமார் இறந்த அந்த செல்லில் தாங்க அவனை போடணும். ராம்குமார் சாவு ஒரு தற்கொலைன்னு சொல்லி பேசினான்ல, ஒருவனை கைது செய்யும் போதே கழுத்தை அறுத்துட்டு அவன் பேசக்கூடாதுன்னு கைது பண்ணாங்களா இல்லையா?
நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் பார்த்து இது கில்ட்டா ஃபீல் பண்ணி இந்த ஒரு
அவன் ஃபீல் பண்ணாலும் ஏங்க பெத்த பிள்ளைய 28வது நாள் விரட்டி விட்ட நாய்ங்க, அவன் என்னங்க இது கில்ட்டா ஃபீல் பண்ண போறான் சொல்கிறேன், அதை போடணுங்கிறேன்.
வல்ச்சர் வந்து ஒரு குழந்தை முன்னாடி உட்காந்துருக்குமா, அப்புறம் அவனை போய் ராம்குமார் இதுல போட்டா மட்டும்
அந்த ஹால்சினேஷன் வந்து பேசுமா இல்லையா?
ஒரு மயிறு நட்டாது. அவன் அங்கே உட்காந்து பீடி கேட்பான், எக்ஸ்ட்ரா பீடி தான் கேட்பான். எனக்கு என்னன்னா இவன்
நம்ம ஆளு வெளியிலேருந்து ட்வீட் போடுவாங்க, என்ன இருந்தாலும் அவருக்கு பீடி தராது தவறு தானே.
நீங்க ஆதாரப்பூர்வமா அப்படி ஒன்று தாக்கப்பட்டது நடந்து உண்மையிலே நடந்துருந்துச்சுன்னா அதை எல்லாரும் கண்டிக்கலாம், அது வேற பிரச்சனை.
ம். ம்.
ஆனால் ஆதாரப்பூர்வமா ஒன்று நடக்காத பட்சத்துல இந்த வக்கீலுக்கு சொல்றாங்க, அவன் பேர் ஹரிச்சந்திரனா, ஏன்னா அவனே சொல்லிட்டான்னு அவன் சொல்றாங்கிற கதையெல்லாம் கேட்டுட்டு முதல்ல சோல்ற தூக்கிறதை நிப்பாட்டுங்க.
ம்
ரெண்டாவது, இவர்கள் செய்ய ஒரு புரோக்கரை இப்படி ஒரு பொறுக்கி புறம்போக்கை காப்பாற்றுவதற்கு எதையெல்லாம் தங்களுடைய யாரெல்லாம் தங்களுடைய முழு பலத்தையும் பயன்படுத்துகிறார்கள். அது பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வருதுன்னா அந்த கோபத்துக்கு வந்து அவனுங்க கிட்ட போய் விவாதம் பண்ணி அவங்களுக்கு விளக்கம் சொல்லி எல்லாம் நீங்க எனர்ஜி வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நீங்க அனத்துங்கடா, நீங்க என்னென்ன பேசுவீங்களோ பேசுங்கடா.
ம்
குறைந்தது 100 நாட்கள் நார்கோட்டிக்ஸு, கஞ்சா வழக்கு, 100 நாள் 3 மாசத்தாவது பெயில் எடுக்க மாட்டாங்க அவனுங்க. தினம் எவ்வளவு நாள் இதை பற்றி பேச முடியுமோ அவனுங்க ட்ரை பண்ணட்டும். எத்தனை நாள் இதை ட்ரெண்டில் வச்சிருக்க முடியும்னு பார்க்குறாங்களோ பண்ணட்டும். ஒரு காலத்தில் ஓஞ்சு போயிடுவாங்க. நீங்கள் திரும்ப திரும்ப இவனுங்களோட போய் விவாதம் பண்ணி இல்லை அது சரிதான், அந்த சட்டப்பிரிவு இதுக்கு பொருந்தும், இப்படியெல்லாம் லா பாயிண்ட் பேசுறது தான் அவனுங்க விரும்புறானுங்க.
விரும்புகிறாங்க. அதான் கரெக்டு,
அதை நிப்பாட்டிட்டோம்னாலே, நிப்பாட்டிட்டு நீங்கள் ஐபிஎல்லை பற்றியும் அரண்மனை 4 பற்றியும் பேசிட்டு இருந்தீங்கனாலே நீங்கள் ஓஞ்சு போயிடுவாங்க.
உண்மைதான்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.